வணக்கம் நண்பர்களே. பெரியாருடைய சிந்தனைகள், பெரியாருடைய சித்தாந்தங்கள், சமூக சீர்திருத்த சித்தாந்தங்கள் இவைகளை முன்னிறுத்தி அல்லது அவர் பேசியதாக கூறப்படும் கருத்துக்களை முன்னிறுத்தி சீமான் தன் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் பொது இடங்களில் பத்திரிகையாளர் நேர்காணலில் பேசி வருகிறார். இந்த சீமான் ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கிறார். பெரியார் என்று அழைக்கப்படுகிற ஈவே ராமசாமி ஐயா வேறொரு சித்தாந்தத்தை முன்வைத்து மறைந்தவர். மறைந்த ராமசாமி ஐயா, ஈவே ராமசாமி ஐயா சமூக சீர்திருத்த கருத்துக்களை தான் முன்வைத்தாருங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவர் தத்துவங்களை ஒருபோதும் கூறியதும் இல்லை. அவ்வாறு அவர் அறிவாற்றலை மனித அறிவாற்றலை முன்னேற்றக்கூடிய அல்லது மனித அறிவாற்றலின் சிந்தனையை தூண்டக்கூடிய கருத்துக்களை இவர் முன்வைத்ததாக எனக்கு தெரியவில்லை. நான் படித்த வரையில், நான் அறிந்த வரையில் என்றுதான் கூறுவேன். அதற்கு இரண்டு உதாரணங்களை என்னால் கூற முடியும். நான் படிக்கும் காலங்களில் பெரியாரை பற்றிய இது பாடப்புத்தகத்திலே இருந்தது. 80களுடைய 75க்கு பிறகு பள்ளி கல்வியில் இது இருந்தது. அதன் பின்பு அதை எடுத்தார்கள், அது வேறு விஷயம். இந்த பெரியாருடைய கருத்துக்களை, ஈவே ராமசாமியோட கருத்துக்களை, இவை சிறுமையானவை, இவை ஒருபோதும் அறிவை தரவில்லை, இவை பெண்ணியத்துக்கு எந்த நன்மையும் தரவில்லை, சாதிய ஒடுக்குமுறைகளை அழிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட பெரியாரின் பேச்சுக்கள் எதுவும் அதற்காக பயன்பட்டதில்லை, அவர் தமிழை வெறுத்தார் என்பதுதான் சீமானுடைய குற்றச்சாட்டு. நான் ஐயா ஈவே ராமசாமி ஐயாவை பற்றிய ஒரு கருத்துக்களை கூறும்போது மிக கவனமாக கூற வேண்டியிருக்கிறது. காரணம், இங்கு பெரியாருடைய சீடர்கள் அல்லது ஈவே ராமசாமி ஐயாவுடைய பின்பற்றாளர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் மிகுந்த உணர்வு வயப்பட்டவர்கள், மிகை உணர்ச்சி கொண்டவர்கள். அவர்களிடம் அவரை பற்றி ஏதேனும் ஒரு தவறான அல்ல, எதிர்த்து அல்லது அதற்கு மறுப்பு தெரிவித்து அந்த கருத்துக்களில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் அவருடைய பின்பற்றாளர்கள் அவரை பின்பற்றுவதாக நடித்து கொண்டிருப்பவர்கள். ஏன்னா அவரை பின்பற்றுறதுக்கு ஒன்றும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை. அது தத்துவங்கள், அதுதான் எங்களுடைய மூளை வளர்ச்சியை கொடுத்தது, அதுதான் இந்த சமூகத்தை விழிப்புணர்வு கொடுத்தது என்று கூறிக்கொள்பவர்கள் உடனடியாக எதிர்வினையாற்றுவது என்னவென்றால் அசிங்கமான வார்த்தைகள், சமூகத்தில் புழக்கத்தில் இல்லாத வார்த்தைகளை கொண்டு உங்களை நிலைகுலைய செய்வார்கள். இதனால்தான் பெரியாரை பற்றி பேசுவதற்கு நிறைய பேர் தயங்குகிறார்கள். இல்லை என்றால் பெரியாரை ஈவே ராமசாமியோட கருத்துக்களை இங்கு கள ஆய்வுக்கு வைத்தால் இதை பற்றி பேசுவதற்கு நிறைய தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் முதலில் பெரியார் என்னென்ன பெண்ணியத்தை பற்றி என்ன பெண்ணியம், பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம், இந்த பெண் விடுதலை அப்படிங்கிறதுலே முரண்பாடு இருக்குது, வார்த்தையிலே முரண்பாடு இருக்குது. சரி, இருக்கட்டும். அதெல்லாம் அவர் என்ன சொன்னார்னு முதல்ல நீங்கள் முன்வைங்க. அதை இந்த காலத்துக்கு ஏற்றவையாக இருக்கிறதா அல்லது இப்போதைக்கு வரைக்கும் அதை தூக்கி சுமந்துக்கிட்டு போகணுமா அப்படிங்கிறத பற்றி பேசலாம். இதைத்தான் சீமான் முன்வைத்தார். மிக சரியாக இந்த இடத்தை சீமானை பாராட்டுகிறோம். சீமான் என்ன சொல்கிறார்? பெரியார் ஒன்றும் உருப்படியாக சொல்லலை, அவர் ஒரு முட்டாள், அவருடைய பேச்சுக்கள் ஒன்றும், ஏன்னா அந்த வார்த்தை முட்டாள்ன்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்துகிறோம்னா, அவர் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறார், பெரியார் எல்லாத்துக்கும் பயன்படுத்துறார். கடவுளை நம்புறவன் இது காட்டு மிராண்டி, அதை போதிக்கிறவன் முட்டாள்லாம் சொல்கிறார். அதனால இவர் அப்படி சொல்லலை. இப்போ சீமான் வந்து பெரியாரை குறித்தோ பெரிய ஈவே ராமசாமி ஐயாவை குறித்தோ பெரும்பான்மையாக ஒன்றும் கெட்ட வார்த்தையில் ஐயா நீங்கள் முதல்ல உங்கள் சித்தாந்தங்களை எடுத்து வைங்க, அதில் நாம் விவாதிப்போம், அதில் ஒரு கருத்துக்களை கொண்டு வருவோம். அது இந்த காலகட்டத்தில், இந்த 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் எந்த அளவுக்கு பொருந்துகிறது என்று பார்ப்போம். இன்னமும் சாதிய ஒழிப்பை அவர்தான் செய்தார், அவர்தான் கல்வி வளர்ச்சி கொடுத்தார், இல்லைன்னா நம்ம படிக்கவே முடியாது, இது போன்ற அபத்தமான வாதங்கள். இது அபத்தம் என்று நான் கூறுகிறேன். காரணம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூக நிகழ்வுகள் ஒடுக்கப்பட்ட மக்களாக அடையாளப்படுத்தப்படுகிற ஒரு மக்களை சாதிய குறியீடுகளால் மற்ற சாதிய குறியீடுகள் கொண்டவர்கள் அவர்களை சிறுமைப்படுத்துவதும் அவர்களை அடக்கி ஆள்வதும் ஆதிக்கம் செலுத்துவதும் நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அதை எதிர்த்து சில வன்மையான அல்லது கடுமையான வார்த்தைகளை கொண்டு பேச வேண்டிய இடத்தில் ஈவே ராமசாமி ஐயா இருந்தார் என்றால் ஓரளவுக்கு ஒப்புக்கொள்வேன். ஏன் ஓரளவுக்கு என்றால், நீங்கள் யாரை மேலெழுத்து கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களை அந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு, முன்னேற்றுவதற்கு, அவர்கள் இருக்கும் நிலையிலிருந்து மேல்நிலை அடைவதற்கு நீங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் சேர்க்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியை இழித்து பேசுவதும் பழித்து பேசுவதும் கெட்ட வார்த்தைகளில் பேசுவதும் சமூகத்தில் பேச கூசுகிற அல்லது அந்த பேசக்கூடாது என்று நினைக்கிற வார்த்தைகளை கொண்டு பேசுவதும் அவர்கள் முகம் சுளிக்கும்படிப்படி ஒரு பிரச்சாரங்கள் செய்வதும் ஒரு அறிவுடைய மனிதனின் செயலா? எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த 40களிலிருந்து 70க்குள்ள 60 வரைக்கும் பிறந்தவங்க இவர் ஒரு பெரிய மகானாக கொண்டாடி இருக்கார்கள். கொண்டாடி விட்டு போகட்டும், அது 60களோடு முடிந்தது. அந்த சித்தாந்தங்களை இன்னும் எடுத்துக்கொண்டு நான் இப்போது வெளிப்படையாக கேட்கிறேன். நான் ஒரு புத்தகத்தில் படித்தது, காலச்சுவடு புத்தகம் 2004ஆம் ஆண்டு. அதை ஒரு நண்பர் தான் முகநூலில் விட்டிருந்தார், அந்த இதில் பதிவிட்டிருந்தார். அந்த புத்தகத்தின் முதலில் இருப்பது அந்த வாசகத்தை நான் கூறுகிறேன். நீங்கள் பெரியாரை பெண்ணியத்தை பற்றி பேசுமா ஒரு கண்ணியமான மனிதராக நீங்கள் மதிப்பீர்களா என்பதை உங்கள் முன்னாடி நான் அந்த கேள்வி உங்கள் முன்னாடி வைக்கிறேன். கிராமங்களில் மாடுகள் தங்கள் உடல் அரிப்பை தீர்த்து கொள்வதற்கு ஏதோ ஒரு சுவற்றில் தேய்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு கல் நடப்பட்டிருக்கும். அந்த கல் மாடுகள் தங்களுடைய உடல் அரிப்பை தீர்த்து கொள்வதற்காக தேய்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு, இது இப்படி மாடுகளுக்கு அக்கறையாக இருக்கிற சமூகம் கணவனை இழந்த விதவை பெண்களை ஏன் கண்டுகொள்ளாமல் செல்கிறது அப்படின்னு பெரியார் சொன்னதா எந்த தேதியில் என்ன பத்திரிகையில் சொன்னாருங்கிறத நான் என்னோட தம்ப்நெயில் அந்த பேஜை எடுத்து போட்டு அப்படியே போட்டிருக்கேன். ஐயா, இப்போ நான் சொன்ன வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, இதை வேணால் முன்னப்பின்ன இருக்கலாம், பொருள் ஒன்று தான். என்னது அதை சொல்ல முடியுமா திரும்ப? இவர் அறிவாளியா?
விட்டுருங்க. இவர் ஏதோ ஒரு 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 சில நன்மைகள் செய்தார். என்ன நன்மைகள் செய்தார்? ஒரு பெரிய அழுத்தத்துக்கு உட்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அமுக்கி வைக்கப்பட்ட, அழுத்தி வைக்கப்பட்ட ஒரு சமூக மக்களை வெளியே கொண்டு வர அவரும் உதவினார். ஆனால் அவருடைய பேச்சுக்கள் அந்த பண்ணையார்த்தனங்களெல்லாம் விரட்டி விட்டு, மிட்டா மிராசுகளெல்லாம் துரத்தி அடித்து திரும்ப மீட்டு தாழ்த்தப்பட்ட மக்களை மீட்டி கொண்டு வந்ததாக எனக்கு தெரியவில்லை. இப்படி பேசினால் அது அந்த மாதிரி ஒரு மீள் உருவாக்கம் உருவாகுமா என்பது கூட எனக்கு தெரியவில்லை. இதை ஏதோ ஒரு அடையாளப்படுத்தலில் இந்த ஈவே ராமசாமி ஐயாவை ஏதோ ஒரு அடையாளப்படுத்தல் என்ற விஷயத்தில், என்ற அளவில் அடையாளப்படுத்தக்கூடிய விஷயத்தில் ஒரு கட்சி தூக்கி பிடித்து கொண்டது. அதற்கு இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இந்த கருத்துக்களை திரும்ப திரும்ப சொல்லி, அல்லது இதை சொல்லாவிட்டால் நமக்கு திமுகவில் வேலை கிடைக்காது, திமுக தான் சொல்கிறேன், திமுக நமக்கு ஒரு நிராகரிப்பு வந்துடக்கூடாது, நம்மளை வந்து உதாசீனம் இது விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக பெரியாரை பயன்பெற்ற மாதிரியும் பின்பற்ற மாதிரியும் சாமி கும்பிடாத மாதிரியும் வீட்டில் உள்ளவங்களாம் கும்பிட்டுக்குங்க நான் இப்படி போகிறேன்னு சொல்லிட்டு போகிறதாவும், இதை மாதிரி இரட்டை வேடம் போடக்கூடிய கயவர்களை உருவாக்கியது தான் ஐயா ஈவே ராமசாமி ஐயாவுடைய சித்தாந்தங்களுடைய பலன். இரட்டை வேடதாரிகளை உருவாக்கியது. வீட்டில் இருக்கவங்களாம் சாமி கும்பிடுங்க, நான் வந்து இப்படி வெளியில் இப்படி முகத்தை காட்டிக்கிறேன்னு. இதற்கு என்ன காரணம் நல்லா யோசித்து பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற முதல்வரே பெரிய உதாரணம். ஸ்டாலினே அவருடைய மனைவி கோயில் கோயிலாக போவாங்க, போட்டோ எடுத்து போடுவாங்க. அவருக்கு எந்த வெக்கமும் இல்லை, அவர் கடவுள் இல்லைம்பார். அந்த அவருடைய சகோதரி கனிமொழி, அவங்களுக்கு உண்மையிலே மூளை வேலை செய்தானே தெரியல, அவங்க பாட்டுக்கு ஒன்று பேசுவாங்க. ஒரு கடவுளுடைய சிலையை பார்த்து பொம்மை மாதிரி இருக்கும்பாங்க. ஒரு அடுத்தவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு புனித நூலை, அது எப்பேற்பட்ட உங்களுக்கு அது எப்பேற்பட்ட விதமாக இருந்துட்டு போகுது, அதை மதிக்கக்கூடிய ஒரு புனித நூலை இவர்கள் அவலமாக பேசுவார். கனிமொழியும் பேசியிருக்காங்க. என்னன்னு கேட்டால் வேறு வழி இல்லை, அண்ணன் பேசிட்டார், இவருக்கும் பேசணும், அப்பா பேசியிருக்காங்க, இவரும் பேசணும். மற்றபடி ஆய்வு பார்வையோ ஓரளவுக்காவது கவிதை எழுதக்கூடிய மனப்பாங்குள்ளவர் இந்த கனிமொழி. இந்த கவிதை எழுத மனம் இருக்கவங்களுக்கு ஒரு ஆய்வு பார்வை இருக்கும். அந்த பார்வை கூட இல்லாமல் என்ன தேவாயில் வந்ததை அவங்க சொன்னதை நான் சொன்னேன், இவங்க சொன்னதை நான் சொன்னேன்னு சொல்லிட்டு போகிறது. இப்படியெல்லாம் ஒரு சமூக சீரழிவை உருவாக்கினார் ஈவே ராமசாமி ஐயா என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட அவருடைய கருத்துக்களை, அதாவது சீரழிவை உருவாக்கினார் என்பதை கூட விட்டுவிடுங்கள், அவருடைய கருத்துக்களை, அவர் பெண் விடுதலை, என்ன பெண் அவர் காலத்தில் எங்கே அடிமையாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல, சரி விடுங்க, ஏதோ இன்றும் இருக்கிறார்கள். அவர் பெண்ணடிமை என்று எதை குறிப்பிடுகிறாரோ அந்த வழக்கம், அந்த வழக்கங்கள் வேண்டுமானால் மாறி இருக்கலாம். ஆனால் அந்த நிலை அப்படியே தொடர்கிறது, ஒன்றும் மாற்றிடல. ஏன் இதை சொல்கிறேன்னா மாறல, அதனால் அவர் சொன்னது போய் அது தேவையில்லாத விஷயம், அவர் உருப்படி இல்லாத சொல்லிட்டு போயிட்டார், அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் பெண் முன்னேற்றம் என்றால் என்ன என்பதை தவறாக வழிகாட்டி விட்டு போயிட்டார். அதுதான் உண்மை. இங்கே மதிக்கக்கூடியவர்கள், பெண்ணை மதித்தவர்கள் எல்லோரும் இருக்கிற சமூகம் தான் இது. சில பேர் மதிக்காமல் இருந்திருக்கலாம், கொடுமைப்படுத்தியிருக்கலாம். அது எல்லாம் இதை வந்து ஜஸ்ட் லைக் that கடந்து போகிறதல்ல. இவர் வந்த பிறகுதான் பெண்கள் படிக்க போனாங்கன்றதே முதல்ல ஆகப்பெரிய அபத்தம். கால மாற்றங்கள் எல்லோரையும் உருவாக்கும், கால தேவைகள் எல்லோரையும் நெருக்கடி கொடுக்கும். நிச்சயமாக தங்களுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்து தளர்வு செய்து அடுத்த கட்டத்திற்கு கடந்து செல்வது என்பது பரிணாமம், அது மனித பரிணாமம். அதை இவர்தான் செய்தார் என்பதுதான் சீமான் வைக்கிற குற்றச்சாட்டு. சரி, இந்த ஈவே ராமசாமி ஐயா ஒரு பெரிய அபாயம். அவருடைய சித்தாந்தங்கள் இன்னும் கடைபிடித்தால் பெரிய அபாயம். அதாவது எதையும் யோசிக்காமலேயே அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஒரு முட்டாள்களை உருவாக்கிவிடும். அப்படி ஒரு அபாயம் இருக்கிறது. இந்த அபாயம் ஒரு பக்கம் என்றால், இதை மட்டும் குறித்து பேசும் சீமான், இதை மட்டும் பேசலாம், நிறைய பேசுகிறார். இதை பேசும் சீமான் இன்னொரு அபாயமாக இருக்கிறார். என்ன, அவர் என்ன சித்தாந்தத்தை முன்வைக்கிறார்? நான் கைத்தடியை முன்வைக்கவில்லை. கைத்தடி என்பது பெரிய ஒரு ஈவே ராமசாமி ஐயா வைத்திருந்த கைத்தடியை சொல்கிறார். நான் கைத்தடியை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் துப்பாக்கியை வைக்கிறேன். That's very very dangerous. அவருடைய சீமானுடைய சித்தாந்தங்களை நாம் எப்படி ஜனநாயக முறைப்படி ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டில் வாழ்பவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஒன்று. இரண்டாவதாக, சபை நாகரிகம் என்பதை எப்படி அவர் ஈவே ராமசாமி ஐயா வகதொகையெல்லாம் பேசினாரோ அதே மாதிரி தான் இவரும் எல்லா இடத்துலையும் பேசுகிறார். இவருடைய பேச்சு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கும். யார்? சீமானுடைய பேச்சு கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கும், போய் ரீச் ஆகும், அந்த குரல் வளம் இருக்கிறது, பேசும் உடல் மொழி இருக்கிறது, எல்லாம் சரி. ஆனால் சொல்லும் கருத்துக்கள் என்ன? வெடிகுண்டை தூக்கி வீசுவேன், துப்பாக்கி எடுத்துட்டு வருவேன், பிரபாகரன் தான் என் தலைவன் என்கிறார். பிரபாகரனை ஏற்றுக்கொள்வது எத்தகைய ஆபத்து ஐயா! மேதகு பிரபாகரன் அவர்கள் மீது நமக்கு இருக்கும் நம்பிக்கை என்பது வேறு. இப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க. எப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பெரியார் தோன்றினாரோ அதே போல்தான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு extremist, is not the terrorist, extremist, தன்னுடைய கொள்கைகளில் அதிதீவிர நிலையுள்ள ஒருவர் தோன்றினார். அவர் அதுக்கு பிறகு எடுத்த முடிவுகள் அது அந்த களத்தில் அவர் எடுத்தது. நாம் இங்கிருந்து கொண்டு அது சரி என்றோ பிழை என்றோ சொல்வது அது சரியாக வராது, அது சரியாகவும் இருக்காது. அவர் அந்த இடத்தில் நின்று எடுத்தார். நாம் அத்தனை விமர்சனங்கள் வைக்கலாம். 80களில் பள்ளி மாணவர்களாக கல்லூரி மாணவர்களாக இருந்தவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய மகிழ்ச்சியான தருணம், அதாவது மகிழ்ச்சியாக கொண்டாடிய தினங்கள் என்னவென்றால், விடுதலை புலிகள் படை இலங்கையினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியை பிடித்து விட்டது, ஆக்கிரமித்துக் கொண்டது, சண்டையிட்டு இலங்கை வீரர்களை துரத்தி அடித்தார்கள். அப்போ அதில் நாம் நம்முடைய விடுதலை புலிகள் வீரர்கள் அந்த இடத்தை கைப்பற்றி விட்டார்கள். இந்த செய்தி நமக்கு ஒரு ஹீரோயிசத்தை கொடுத்தது. நாம் நேரடியாக சென்று சண்டையிட்டு மீட்டதை போன்ற ஒரு உணர்வை தந்தது என்பதால் பிரபாகரன் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படி இருந்ததுனால பிரபாகரன் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இல்லை என்றால் அவருடைய முழுமையான வாழ்க்கை வரலாறையோ அல்லது இந்த இலங்கை மக்கள் சொன்ன விஷயத்தையோ இரண்டையும் ஒப்பிட்டு பிரபாகரன் என்ன சொல்கிறார், இலங்கை மக்கள், இலங்கை அரசாங்கம் என்ன சொல்கிறது, உண்மையில் எங்கு தவறு நடந்திருக்கிறது என்று ஆய்வு செய்யக்கூடிய மக்களாக தமிழ்நாட்டிலும் இல்லை, சர்வதேச அளவிலும் இல்லை. காரணம், இவைகளை எடுத்துச் செல்வதில் அவர்களுக்கு இருந்த போதாமை அறிவு போதாமை இருந்தது. தாம் இயக்கம் என்ன கொள்கைகளை கொண்டிருக்கிறோம், அதை எப்படி சர்வதேச அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், சர்வதேச நாடுகளுடைய கவனத்தை பெற முடியும் என்பதில் பிரபாகரன் தோல்வியடைந்தார். இதை ஒப்புக்கொள்ள வேண்டும். இவர் என்ன எடுக்கிறாரு? சீமான் இன்னும் ஒரு ஆபத்தை எடுக்கிறார். எப்படி பெரியார் ஒரு ஆபத்தோ அது மாதிரி பிரபாகரன் ஒரு ஆபத்து தான். இதை சொல்வதனால் நான் மேதகு பிரபாகரன் என்று மதிக்கிறேன். காரணம், இலங்கை அந்த மேதகு பிரபாகரன் அவர்களுடைய விடுதலை புலி இயக்கத்தை எதிர்த்து போரிட்ட இலங்கை இராணுவத்தின் வீரர்கள், ஒரு காயம்பட்ட வீரர், காயம் ஏற்பட்டிருக்கிறது யுத்த களத்தில், அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். நான் அந்த பேட்டியெல்லாம் பார்த்திருக்கிறேன். அதில் அவர் கூறுவது, அவர் எதிர் தரப்பில் எதிர் முகாமில் இருந்தாலும் அவர் மிகச்சிறந்த போராளி என்றுதான் கூறுகிறார்கள். அவரை கையாள்வதில், அவரை ஹேண்டில் பண்ணி ஒரு யுத்த களத்தில் வெற்றி கொள்வது என்பது இலங்கை அரசாங்கத்திற்கு அது போன்ற ஒரு உத்வேகங்கள் இல்லை. அவர்கள் அந்த நிலையில் இல்லை, அவர்களுக்கு அந்த பயிற்சி இல்லை, அல்லது அந்த சிந்தனை இல்லை. இப்போவும் இப்போ இலங்கையை பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த ஒரு உள்நாட்டு ஒரு சிவில் வார் வராதுங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதற்கு வேறு விதமான முறைகளை கையாள்கிறார்கள். சரி, அதுக்குள்ளே போக வேண்டாம். இலங்கை விவகாரம் ஒரு பெரிய விவகாரம். ஆக இந்த பெரியாரை ஈவே ராமசாமியை எதிர்த்து இவருடைய கருத்துக்கள் ஒன்றும் வலுவானதல்ல, அவர் அத்தனை சீரிய கருத்துக்களை கூறியதில்லை, அவர் பெண்ணை பற்றி அதிகமாக பெண் உரிமை பற்றி பேசுனதில்லை அப்படின்னு சீமான் சொல்றார். இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். அவர் பெண் உரிமை என்றாலே பாலுணர்வு சார்ந்த விஷயங்களை மட்டுமே குறிப்பிடுவார். யார் இந்த நீங்க மற்றவங்கெல்லாம் பெரியார் என்று அழைக்கக்கூடிய அந்த ஈவே ராமசாமி. இப்போ அவர் கையா நான் சொல்ல மாட்டேன். காரணம், அத்தனை இழிவாக பெண்களை நடத்தியவர். அதற்கான எல்லா வீடியோக்களையும் அதில் நான் போட்டிருக்கேன். டேட் வைஸாக நான் வாசித்தே போட்டிருக்கேன். அந்த வீடியோ எடுத்து பாருங்க. அவர் என்ன சொன்னார், எந்த தேதியில் அதை வெளியிட்டார், அந்த பத்திரிகை குறிப்பு எல்லாவற்றையும் என்னுடைய இன்னொரு வீடியோ இருக்குது. என் சேனலை செக் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் கிடைக்கும் உங்களுக்கு. நான் ஆதாரங்களுடன் வெளியிட்டிருக்கிறேன். அதனால் ஒரு பக்கம் ஈவே ராமசாமி ஐயா வந்து ஒரு ஆபத்தான சித்தாந்தம் என்றால், சீமான் எடுத்து வரக்கூடிய சித்தாந்தம் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கக்கூடியது. அதனால் சீமான் ஒருவேளை பெரியாரை எதிர்க்கிறார் என்ற ஒரு ஒற்றை காரணத்திற்காக அவருடைய சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அவர் இன்னும் தன்னை சீராக்கி கூராக்கி கொள்ள வேண்டும். தேர்தல் களம், ஜனநாயக நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அந்த நாட்டினுடைய தேர்தல் களத்தில் நிற்பவர் இது போன்ற அர்த்தமற்ற அல்லது பரபரப்பை ஏற்படுத்துவது மட்டுமே நோக்கமாக கொண்ட உரையாடல்களை அவர் தவிர்ப்பது நல்லது. அவருடைய முன்னேற்றத்திற்கு அது வழிவகுக்கும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். நிச்சயமாக ஒரு நல்ல வழிகாட்டுதலை அவர் பெற முடியும். அவர் இதை மட்டும் திருத்திக் கொள்ளட்டும். இதை நான் சீமானை எதிர்த்து அல்லது சீமானை ஆதரித்து இந்த பதிவு அல்ல. ஈவே ராமசாமி ஐயாவை அவருடைய இழிவுபடுத்த வேண்டும் என்று ஏற்படுத்தப்பட்ட பதிவும் அல்ல. ஐயா ஈவே ராமசாமி ஐயா ஒரு வகையான ஈவே ராமசாமி ஐயா ஒரு வகையான ஆபத்து என்றால், சித்தாந்த ஆபத்து என்றால், சீமான் முன்வைக்கக்கூடிய அந்த சித்தாந்தங்களும் அச்சுறுத்தலும் பயங்கரவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு அம்சங்களும் நிறைந்தது. அதனால் இருவேறு கருத்துக்களையும் இருவேறு தளங்களையும் மிக சரியாக புரிந்து கொண்டு இந்த புரிதல்களை மிக தக்க அடையாளங்களாக எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு வாருங்கள். தேர்தல் ஜனநாயகம், ஜனநாயக ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கு தேர்தல் ஒரு வழிமுறை. அதனால் தான் இந்த பதிவு வெளியிடுறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலில் நான் என்னோட கருத்துக்களை வெளியிடுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சேர நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.